السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله அப்து ரசுமா கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே சொர்க்கத்துடைய இன்பங்களை நாம் தொடர்ச்சியாக குரான் நதீஸ் வாயிலாக பார்த்து வருகிறோம் அந்த வரிசையிலே சொர்க்கத்துடைய உணவுகள் சம்பந்தமாக நாம் பார்க்கும் பொழுது வாசிகளுக்கு முதன் முதன்முதலாக எந்த உணவை தருகிறான் என்பதை அல்லாஹுடைய தூதர் சல்லாயஸ் அவர்கள் நமக்கு சொல்லும் பொழுது சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் எப்படி நுழைவார்கள் என்றால் ஒவ்வொரு குருப்பா நுழைவார்கள் சொர்க்கத்தில் ஒவ்வொரு அணியினராக தான் நுழைவார்கள் அதுல தரத்தில் உயர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் அதாவது தரத்தில் உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் வந்து அல்லாஹுக்காகவே எல்லாத்தையுமே அர்ப்பணித்திருப்பார்கள் தன்னுடைய உயிர் உடைமை பொருளாதாரம் எல்லாத்தையும் நினைச்சிருப்பாங்க அல்லாஹுக்காக கொடுத்திருப்பாங்க அப்ப அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் கிரேட்ல உயர்ந்தவர்கள் தானே சாதாரண ஒரு தியாகம் செய்தவர்களுக்கும் அதிகப்படியான தியாகம் செய்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு அதனால தான் சொர்க்கத்துல பல படித்தரங்களையும் நான் வச்சிருக்கிறான் அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில யார் அல்லாவுக்காக அதிகமாக தியாகம் செய்து தங்களுடைய வாழ்க்கையே அல்லாவுக்காக அர்ப்பணித்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு மக்கள் எல்லாம் முதலாவது அணியினரோடு நுழைவார்கள் அணியில இருக்காங்களே இல்லையா இவங்க சொர்க்கத்துக்குள்ள போயிடுவாங்க அப்ப சொல்லி காட்டுறாங்க புகாரில வரக்கூடிய செய்தி எந்த அளவுக்குன்னு சொன்னா நாளை மறுமை நாளில் சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு பெரிய மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதை துண்டாகும் அப்படிங்கிறாங்க ரசா பெரிய மீனுடைய ஈரப்ப ஈரல் ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதை துண்டாகும் இதனை செய்வாங்க முதன் முதலாக சொர்க்கவாசியில் சாப்பிடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாயசன் சொல்லக்கூடிய செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக இந்த செய்தியை பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே வெசுலாய் சல்லாயஸ் அவர்கள் இந்த மீனுடைய ஈரல் பகுதி இருக்கக்கூடிய அதிகப்படியான சதையைத்தான் மக்கள் சொர்க்கவாசிகள் முதன் முதலாக சாப்பிடுவார்கள் என்று சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியின் மூலமாக நினைக்கிறோம் நம்ம இதை வந்து பார்க்க முடிகிறது அதாவது முஸ்லீம்ல ஐ ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு சௌஃபான் அவங்க அறிவிக்கிறாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு நாள் நான் அல்லாஹுடைய தூதரோடு நான் நின்று கொண்டிருந்தேன் அல்லாஹுடைய தூதரோடு நான் நின்று கொண்டிருந்தேன் அப்படி நிற்கக்கூடிய நேரத்தில் நேரத்துல ஒரு யூத அறிஞர் ஒருவர் வந்தார் ஒரு யூத அறிஞர் வந்து ரசுல்லா பக்கத்துல வந்து முகம்மதே அஸ்லாம் அழைக்க அப்படின்னு சொன்னாரு பேரை சொல்லி சொல்றாரு உடனே இவருக்கு கடுமையான கோபம் ஒரே தள்ளி ஒரே தள்ளு தள்ளி விடுறாரு அவர் நில தடுமாறு அப்படி போய் விழுறாரு விழ போறாரு விழுந்த உடனே அவரு சுதா அரைச்சிக்கிட்டு வந்து நிக்கிற ஏன் என்ன தள்ளுற அப்படின்னு கேட்கிறாரு அந்த யூத அறிஞர் கேட்கிறாரு எதற்காக என்ன நீ தள்ளு நாய் கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் நீ சொல்ல மாட்டியா அவர் யாரு அவங்க யாரு உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் அல்லாவும் அனுப்பப்பட்ட நபி அல்லாவின் தூதரேன்னு சொல்ல வேண்டிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவருக்கு அவங்களுடைய குடும்பத்தார் வச்ச பேர் முகமது தானே அழைக்கிறேன் என்ன தப்பு மாதிரி மாதிரி இந்த வாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றாங்க ஆமா எனக்கு என்னுடைய குடும்பத்தார் விட்ட பேர் முகமது தான் இப்ப உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு ரசோலா ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்து கேக்குறான் அந்த யூத அறிஞ்சிட்டு கேக்குறாரு உங்களுக்கு என்ன செய்தி நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்க இருக்கிறேன் அப்படிங்கிறார் நான் உங்களிடத்துல சில கேள்விகளை கேட்க இருக்கிறேன் அதுக்கு நீங்க எனக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க உடனே ரசுல்லா கேட்குறாங்க நான் சொல்லக்கூடிய செய்தி உனக்கு ஏதாவது பயன் அளிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க ஏன்னா அவர் யூதரா இருக்கிறார் நான் சொல்லக்கூடிய செய்தி உனக்கு ஏதாவது பதில் அளிக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது அதை நான் செவிதாழ்த்தி கேட்பேன் அப்படிங்கிறார் நீங்க சொல்லும் பொழுது நீங்க பதில் சொன்னீங்கன்னு சொன்னா நான் அதை செவிதாழ்த்தி கேட்பேன் அப்படின்னு அவர் சொல்றாரு சரி கேளுங்க அப்படின்னு உடனே அந்த அந்த யூத அறிஞர் ஒரு நான்கு விதமான கேள்வியை கேட்கிறார் ஏன்னா அவருக்கும் அந்த வேதங்களா படிச்சிருப்பாங்களா இல்லையா அதுல வரது இதுல வரது ஒன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார் முதல்ல கேட்கிறாரு இந்த வானங்களும் பூமியும் இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு இல்லாம வேறொரு அமை அமைப்புக்கு மாற்றப்படும் மறுமை நாள் இருக்கா இல்லையா அந்த மறுமை நாள்ல மக்கள் எல்லாம் எங்கு நிற்பார்கள் அப்படின்னு கேட்கிறார் அப்ப அல்லாவுடைய தூ சல்லா சொல்லி காட்டுறாங்க அந்த நாளில் மக்கள் எல்லாம் அஸ்ராத் பாலம் ஒரு பாலத்துக்கு அருகில தான் மக்கள் எல்லாம் நிற்பார்கள் அப்படின்னு ரசுல்லா பதில் சொல்றாங்க இந்த நரகத்துக்கு மேல அனுப்பிப்பட்டு பாம் இருக்கா இல்லையா அது அந்த அது தான் நிற்பாங்க அப்படிங்கிறாங்க அடுத்தது அவர் கேட்கிறாரு சரி ஓகே அந்த பாலத்தை முதலாவதாக கடக்கக்கூடிய மக்கள் யார் அப்படின்னு கேட்கிறார் மக்களிலேயே அந்த பாலத்தை கடக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல்லா சொல்றாங்க அதை முதலாவதாக மக்களிலேயே கடக்கக்கூடியவர்கள் ஏழை முகாஜியர்கள் அப்படிங்கிறாங்க ஏழை முகாஜியர்கள் சுபகானா எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க அதாவது ரசூல்லா இறை தூ இறை நான்தான் முதல்ல கடப்ப முடிங்கிறாங்க அந்த பாலத்தை முதலாவது கடப்பது ரசூல்லா மக்களிலேயே யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரசூல்லா சொல்றாங்க ஏழை முகாஜிர்கள் ஏன்னா ஏழை முகாஜிர்களுடைய தியாகம்னா சாதாரண தியாகம் இல்லை நம்மளாம் போய் நிக்கவே முடியாது அவ்வளோ அவ்வளோ பெரிய தியாகம் அல்லாஹ் என்று சொன்னால் முடிஞ்சு போயி அவ்வளோதான் சரண்டர் ஆயிடுவாங்க எதை வேணாலும் தியாகம் பண்ணிடுவாங்க தன்னுடைய உயிர் குடும்பம் பொருளாதாரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்பாங்க அதான் ரசோல்லா சொல்லுவாங்க ஏழை முகாஜியர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க சொல்லிட்டு அடுத்தது அவர் கேட்கிறாரு சரி இப்படி போறாங்களே சொர்க்கத்துக்குள்ள போறாங்களே இந்த சொர்க்கத்துக்குள்ள போகக்கூடியவங்க அல்லாஹ் அவங்களுக்கு முதன் முதலாவத கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன முதன் முதலாக கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப காட்டாங்க அதாவது சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் முதன் முதலாக கொடுக்கக்கூடிய வெகுமதி என்னன்னு சொன்னா ஒரு பெரிய மீனுடைய ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சதை ஆகும் என்று அல்லாஹுடைய தூதன்சாங்க இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க அடுத்தது அவர் கேட்கிறாரு அடுத்தது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்குது என்ன எதை அவர்கள் குடிப்பார்கள் அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசுல்லா சொல்றாங்க சொர்க்கத்துல ஓதக்கூடிய ஒரு நீரோடு அந்த நீரூட்டிலிருந்து அவர்கள் நினை செய்வார்கள் அருந்துவார்கள் சொல்லி சொன்ன உடனே அவர் சொல்றாரு நீங்க உண்மையை தான் சொன்னீங்க அப்படிங்கிற அந்த யூத அறிஞர் சொல்றாரு நீங்க சொல்வது இல்லாம உண்மை இப்படிதான் இருக்குது அப்படின்னு ரசோல்லா உண்மைப்படுத்திட்டு போறாரு அப்ப இந்த செய்தி அதில் முடியுது இதுல என்ன பார்க்கணும் சொன்னா அல்லாறு பல சொர்க்கவாசிகளுக்கு என்ன கொடுக்கிறான் முத முதலாக ஒரு பெரிய மீனுடைய ஒரு ஈரல் பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய சதை துண்டாலா கொடுக்கறான் இந்த இடத்த இன்னொரு கேள்வியாக கேட்கிறாரு இதுக்கப்புறம் என்ன கொடுக்குறான் அதாவது இந்த மீனுடைய ஈரல் பகுதியில் கொடுத்துறாங்களா அதுக்கப்புறம் அதெல்லாம் அவங்களுக்கு என்னத்தை கொடுக்குறான் அப்படின்னு கேட்கும்போது சொல்லி காட்டுறாங்க சொர்க்கத்தில் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காளை மாடு அவர்களுக்கு இறைச்சியாக ஆக்கப்பட்டு விருந்தளிக்கப்படும் இதான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தை தான் தரப்படும் முதல்ல மீனுடைய ஈரல் பகுதியினுடைய ஒரு அதிகப்படியான சதை துண்டு அடுத்தது சொர்க்கத்தின் ஓரங்களே அப்படி காளை கன்று அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குமா அந்த காளை கன்றுடைய இறைச்சிகள் அவர்களுக்கு விருந்தளிக்கப்படும் இது என்ன செய்யறாங்க ரசூல்லா அந்த யூதா அறிஞர் கேட்டவனே இப்படி சொல்றாங்க அப்ப இதுல நம்ம பாக்குறோம் சொன்னா ஃபர்ஸ்ட் உள்ள என்னது தான் மீனுடைய ஈரல் துண்டு அடுத்தது ஒரு காலை கண்டுடைய இறைச்சியோட கூடிய ஒரு விருந்து அதுக்கப்புறம் சல்சபியில் நீர் உட்டுடைய என்ன செய்வார்கள் சொர்க்கவாசிகள் குடிப்பார்கள் என்ற செய்தி இந்த பார்க்க அன்புக்குரியவர்களே இப்படிதான் அல்ல என்ன செய்றான் சொர்க்கவாசிகளை இந்த உணவின் மூலமாக கண்ணியப்படுத்துகிறான் இன்னொரு இடத்துல ரசுலா சொன்னாங்க இந்த சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடிய முதல் அணியினர் சொல்றா இல்லையா இப்படி உள்ள போவாங்கன்னு சொன்னா முதலியினர் உள்ள போகும் பொழுது அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் சொன்னா பௌர்ணமி இரவுல அந்த நிலாவை பாக்குறீங்களா இல்லையா அது மாதிரி பிரகாசமான ஒரு தோட்டத்தோடு தான் இந்த சொர்க்கத்துல முதல் அணியினர் உள்ள செய்வாங்க நுழைவார்கள் சொல்லிட்டு ரசுலா சொல்றாங்க அந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகள் எச்சில் துப்ப மாட்டார்கள் அவங்களுக்கு என்ன செய்யாது நம்ம வாயிலிருந்து எச்சி வருதா இல்லையா இந்த எச்சி அவங்களுக்கு வராது அடுத்த ரசூலா சொல்றாங்க மலஞ்சலம் ஜலம் கழிக்கவும் மாட்டார்கள் இந்த இந்த பிரச்சனையே அங்க இருக்காது சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு எச்சிலும் வராது மலஞ்சலமும் ஜலமும் கழிக்க மாட்டார்கள் இந்த இந்த செய்தி ரசுல்லா சல்லா இஸ்லாம் அவர்கள் முஸ்லீம்ல சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு இதே செய்தி ரசுல்லா ஒரு இடத்துல சொல்லும் போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க யார் சொல்ல மலம் ஜலம் கழிக்க மாட்டாங்கன்னா அப்ப சாப்பிடுறோமே இந்த மாதிரி வெயிட்டான விருந்தனா இருக்குது அப்போ இதெல்லாம் வந்து என்ன எப்படி டைஜஸ்ட் ஆகும் எப்படி போகும் அடுத்த ரசிக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ ரெசோல்லா சொல்றாங்க ஒண்ணுமில்லை இது மாதிரியான ஒரு வெயிட்டான விருந்து இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே அவர்கள் வந்து ஒரே ஒரு ஏப்ப ஒன்று விடுவாங்க ஒரு ஏப்ப விடுவாங்க அதோட முடிஞ்சது அவ்வளவுதான் அடுத்தது என்னது அடுத்தது விருந்துக்கு அவங்க தயாராகிடுவாங்க இப்போ உலகத்துல செட்டப் என்ன எல்லா நாளும் சாப்பிடுறோம் சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா எல்லாத்தையும் ஒரே நாள்ல முடியாது வயிறு ஃபுல்லா ஆகிடும் டைஜஸ்ட் ஆகும் அது என்ன செய்யும் கழிவா போனா தான் அடுத்தது சாப்பிட முடியும் இது உலகத்துடைய ஒரு செட்டப்பு ஆனால் நாளை மறுமையில் அல்ல எப்படி செட்டப்ல வைக்கிறான் சொர்க்கவாசிகளுக்கு நல்லா சாப்பிட்டுருவாங்க சாப்பிட்டு முடிச்சேன்னு ஒரு ஏப்ப ஒன்று விடுவாங்க முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் வயிறு காலி ஆயிடும் போல பசி இருக்காது பசியெல்லாம் இருக்காது காலி ஆயிடும் சாப்பிடுவாங்க இப்படித்தான் சொர்க்கவாசியுடைய அந்த உணவுடைய தன்மை இருக்கு என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹிசனிசிறாங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க அன்புக்குரியவரு இது மாதிரி ஏராளமான சுகபோகங்களை அல்ல நினைச்சா அந்த சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளை வைத்திருக்கின்றான் இன்ஷா அல்லாஹ் இந்த சொர்க்கத்துல பிரவேசிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் பொழுது இந்த மனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் இந்த அல்லாறு பிரார்த்தித்தவனாக இன்னும் ஏராளமான சுகங்கள் சொர்க்கவாசிகள் குடிபானங்கள் எல்லாம் கொடுக்கிறான் தங்குறத்துக்கு உண்டான அறைகள் எல்லாம் கொடுக்குறான் அவர்களுக்கு உண்டான ஆபரணங்கள் எல்லாம் கொடுக்குறான் அவர்களுக்கு உண்டான ஆடைகள் எல்லாம் கொடுக்குறான் அவர்களுக்கு சில துணைகள் எல்லாம் கொடுக்குறான் நினைச்சது கிடைக்கும் என்றெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு அந்த இன்ஷா இன்ஷால்லால்லா வரக்கூடிய நாட்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம் வாஹிர் தாவான லிஹந்தல் லாஹிர் பில் ஆலமீன் ஒஸ்ஸாமலைக்கும் பரஹமத்துல்லாஹி பிரகாத்துகு